நீங்க ஜியாமெட்ரி படிச்சிருந்தீங்கன்னா x axis and y axis பத்தி படிச்சிருப்பீங்க. எக்ஸ் ஆக்சிஸ்ன்றது ஹாரிசான்டலி, அதாவது லெஃப்ட்ல இருந்து ரைட் ஆர் ரைட்ல இருந்து லெஃப்ட், இந்த வாக்குல போறது தான், படுத்த மாதிரி போறது தான் எக்ஸ் ஆக்சிஸ். வேறஸ் நேரா மேல இருந்து கீழே ஆர் கீழ இருந்து மேல போறது ஒய் ஆக்சிஸ். இந்த X axis and Y axis இதுக்கு பேரு கோஆர்டினேட் சிஸ்டம்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஒரு பெரிய இடம் இருக்கு, நம்ம ஸ்கிரீன் மாதிரி ஒரு பெரிய இடம், அது ஒரு பெரிய ஊரா இருக்கலாம், ஒரு நாடா இருக்கலாம். இந்த மாதிரி ஒரு பெரிய இடம் இருக்குன்னா அந்த இடத்துல ஒரு பர்டிகுலர் பாயிண்ட குறிக்கிறதுக்காக ஆர் அதை கன்வே பண்றதுக்காக இந்த சிஸ்டம் யூஸ் பண்ணுவாங்க. Coordinate system, Cartesian coordinate சிஸ்டம்னு சொல்லுவாங்க. இந்த சிஸ்டம் எப்படி வேலை செய்யும்னா, ஒருவேளை நீங்க ஜியாமெட்ரி இல்ல இது படிச்சு இல்லைன்னா உங்களுக்காக நான் சொல்றேன். இந்த சிஸ்டம் எப்படி வேலை செய்யும்னா, ஃபர்ஸ்ட் ஒரு பாயிண்ட் எடுத்துக்குவாங்க, பேசிக்கா ஒரு பாயிண்ட். அந்த பாயிண்ட்ல இருந்து தான் ஆரம்பிப்பாங்க. ஸோ அந்த பாயிண்ட்ல இருந்து ஆரம்பிக்கிறனால அதை வந்து ஆரிஜின்னு சொல்லுவாங்க. அந்த ஆரிஜினுக்கு 0, எக்ஸும் 0, ஒய்யும் 0. 0, 0 தான் இந்த ஆரிஜினோட கோஆர்டினேட்ஸ். முதல்ல இருக்கிறது தான் எக்ஸ், கமாக்கு அப்புறம் இருக்கிறது ஒய். இப்ப நம்ம ஆரிஜின்ல இருந்து நம்ம எக்ஸ் ஆக்சிஸ் படி இப்படி நேரா ரைட் சைடு நடக்கிறோம்னா எக்ஸ் ஓட நம்பர் கூடிக்கிட்டே இருக்கும். இந்த இடத்துக்கு நான் வரும்போது ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். எக்ஸ் வந்து 1 2 3 4 5 6 7 8ன்னு இங்க வரும்போது 100 ஆயிருக்கும். ஆனா இந்த இடத்துக்கு வரும்போது ஒய் என்னவா இருக்கு? ஒய் இன்னும் 0வா தான் இருக்கு. ஸோ இந்த இடத்தோட கோஆர்டினேட் 100, 0. அதே மாதிரி ஆரிஜின்ல இருந்து கீழே வந்தோம்னு வச்சுக்கோங்க. கீழே நடந்து வந்தோம்னா, அகைன் உதாரணத்துக்கு தான் சொல்றேன், பாதி தூரம் வந்துட்டோம் அப்படின்னா இது என்னவா இருக்கும்? எக்ஸ் மூவ் ஆகவே இல்லை, எக்ஸ் 0லயே தான் இருக்கு. நம்ம ஒய் பக்கம் தான் நடந்து வந்துட்டு இருக்கோம். அப்ப எக்ஸ் 0வாவே தான் இருக்கு, ஆனா ஒய் 100 ஆயிடுச்சு. அகைன் எல்லாமே உதாரணத்துக்கு தான், நம்பர் கரெக்டா இருக்கா டிஸ்டன்ஸ் கரெக்டா இருக்கான்னு பார்க்காதீங்க, உதாரணத்துக்கு தான் சொல்றேன். ஸோ இந்த பாயிண்டோட கோஆர்டினேட் 0, 100. பேசிக்கலி கோஆர்டினேட் சிஸ்டம்ன்றது இதுதான். இப்ப நம்ம எக்ஸ் பக்கமே ஒய் பக்கமே நடந்துட்டு வந்தோம்ல, சரி இப்ப கிராஸா நடக்கிறோம்னு வச்சுக்கோங்க. இங்க இருந்து இப்படி நடக்கிறோம், வேற கலர்ல போடுறேன். இங்க இருந்து இப்படி கிராஸா எங்கேயோ நடக்கிறோம், நமக்கு எங்க போறதுன்னு தெரியாம இப்படி நடந்து இங்க வந்துட்டோம்னு வச்சுக்கோங்க. இப்ப இந்த இடத்தோட கோஆர்டினேட் என்னன்னு சொல்லுவோம்? எக்ஸ் எவ்வளவு தூரம் போயிருக்கு, ஒய் எவ்வளவு தூரம் போயிருக்குன்னு பார்க்கணும். So X coordinate 110, Y எவ்வளவு தூரம் போயிருக்கு?
சே அது 120ன்னு வச்சுப்போம். ஸோ இந்த பாயிண்டோட கோஆர்டினேட் 110, 120. அதாவது எக்ஸ் எவ்வளோ தூரம் போயிருக்கோம், ஒய் எவ்வளோ தூரம் போயிருக்கோன்றது தான் கால்குலேட் பண்றோம். ஸோ Cartesian coordinate system இந்த மாதிரி ஒரு பெரிய ஏரியா இருந்துச்சுன்னா அந்த ஏரியால ஒரு பர்டிகுலர் பாயிண்ட்டை குறிக்கிறதுக்கு இந்த சிஸ்டம் ரொம்பவே ஈஸியா இருக்கும். ஏன்னா அதோட X position and Y position, X coordinate and Y coordinate சொன்னா எந்த இடத்துல அந்த பாயிண்ட் இருக்கு ஆர் எந்த இடத்துல நம்ம நிக்கிறோன்றத ஈஸியா சொல்லிடலாம். இந்த டிராயிங் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆயிருச்சு, அதனால இப்ப நான் இதை அழிச்சிட்டு இன்னும் கொஞ்சம் எக்ஸாம்பிள்ஸ் தரேன் கோஆர்டினேட் சிஸ்டம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்காக. நம்மளோட கேம் ஸ்கிரீன் ஒரு ஸ்கொயர் ஷேப் ஸ்கிரீன். நம்ம ஸ்கிரீனோட சைஸ் 400 × 400. அண்ட் இந்த 400ன்றது பிக்சல்ஸை குறிக்குது. பிக்சல்ஸ்ன்றது பொதுவா ஒரு ஸ்கிரீனை, ஒரு டிஸ்பிளேய மெஷர் பண்றதுக்கான ஒரு அளவுகோல். அதனால இந்த பாயிண்ட்டை 0ன்னு வச்சுக்கிட்டோம்னா இந்த எண்டு 400. அண்ட் இது ஒரு ஸ்கொயர். இந்த தூரமும் 400 தான், இந்த தூரமும் 400 தான். இப்ப நம்ம கோஆர்டினேட் சிஸ்டம் பத்தி படிச்சதை வச்சு இதுல 0, 0 எங்க இருக்கு, x, y 0, 0 எங்க இருக்கு? இந்த பாயிண்ட் இது 0, 0. 400, 0 எங்க இருக்கு? X 400 போயாச்சு, y 0. Okay, இப்ப கஷ்டமானது ஒண்ணு. 300, 200 எங்க இருக்கு? 300னா x பக்கம் 300 போகணும். நேரா போனா 300 வந்துருச்சு. இப்ப y பக்கம் 200 போகணும். இவ்வளோ தூரம் கீழே வந்தா 200. ஸோ இந்த இடம், இந்த பாயிண்ட் 300, 200. 100, 350னா எக்ஸ்ல 100 இங்க இருக்கும். அப்படியே கீழே வந்தோம்னா ஒய்ல 350 இங்க இருக்கும். ஸோ இது 100, 350. இதெல்லாம் சும்மா எக்ஸாம்பிள்ஸ் தான். இதுல இருந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த Cartesian coordinate system வச்சு இந்த மாதிரி ஒரு ஏரியால நம்ம ஸ்கிரீன்ல எந்த பாயிண்ட்டை வேணா நம்ம குறிக்கலாம். ஒவ்வொரு பாயிண்ட்டுக்கும் ஒரு யுனிக்கான ஒரு ஐடென்டிஃபிகேஷன் கொடுக்குறோம் இந்த எக்ஸ் அண்ட் ஒய் கோஆர்டினேட்ஸ் வச்சு, இந்த Cartesian coordinate system வச்சு. இந்த வீடியோ சீரீஸ்ல நிறைய வாட்டி ப்ரோக்ராமிங்ல இருந்து நம்ம சம்மந்தமே இல்லாம வெளியே போற மாதிரி இருக்கும். ஆனா நம்ம கத்துக்கிற நிறைய இந்த மேத்தமேட்டிக்ஸ் கான்செப்ட்ஸ் இல்ல ப்ரோக்ராமிங் இல்லாத கம்ப்யூட்டர் Science கான்செப்ட்ஸ், இது எல்லாமுமே நம்ம ப்ரோக்ராம் பண்றதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா ஃபியூச்சர்ல நீங்க ஒரு கேம் டிசைன் பண்றீங்க, இதே மாதிரி ஒரு கேம் டிசைன் பண்றீங்க, இல்ல வேற ஒரு கிரியேட்டிவான ஒரு ப்ராஜெக்ட் பண்றீங்கன்னா கூட இந்த விஷயங்கள்லாம் கத்துக்கிறது உங்களுக்கு வேஸ்டே ஆகாது.